செயலாளர்களும் துணை பொதுச் செயலாளர்களும் நிர்வாகக்குழு உறுப்பினர்களும் அனைவருமே பேசினர். சிலர் சுருக்கமாக பேசினர், இரண்டு நிமிடம் மூன்று நிமிடம், சிலர் ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் பேசினர். ஆனால் இந்த அரங்கத்திலே எவ்வளவோ வாதங்கள் நடைபெற்றிருக்கின்றன. விடிய விடியெல்லாம் நடந்திருக்கிறது. சாயங்காலம் நாலு மணிக்கு ஆரம்பித்து மறுநாள் அதிகாலை நாலரை மணி வரை ஒரு முறை கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் தான் நாங்கள் தேர்தலில் போட்டியிடுவதில்லை என்று முடிவெடுத்தோம். இன்று நடைபெற்ற இந்த கூட்டத்தில் துணை பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் மல்லை சத்யா அவர்களுக்கும் கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் மதிப்புக்குரிய துரை வைகோ அவர்களுக்கும் இடையில் கருத்து வேறுபாடுகள் திடீரென்று தலையிட்டு தலையெடுத்து அது பதிவுகளிலே பலரும் தங்கள் கற்பனைக்கேற்றவாறெல்லாம் பதிவுகள் பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் அவரவர்கள் கற்பனைக்கேற்றவாறெல்லாம் போட ஆரம்பித்தார்கள். இன்றைய காலை பத்திரிகைகளை பார்த்தாலே உண்மைக்கு புறம்பாகத்தான் செய்திகளை தந்திருக்கிறார்கள். நான் அவர்களை உங்களை குறை சொல்லவில்லை. அப்படிப்பட்ட சூழலில் எல்லோரும் தங்கள் கருத்துக்களை பேசி, அதிலும் குறிப்பாக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா அவர்களும் முதன்மை செயலாளர் மதிப்புக்குரிய துரை வைகோ அவர்களும் மனம் விட்டு பேசினார்கள், உள்ளம் திறந்து பேசினார்கள். தங்கள் உணர்ச்சிகள் ஆவேசத்தின் வடியலாக வந்த சில வார்த்தைகள் எல்லாவற்றையும் மிக நாகரீகமாக இருவருமே கையாண்டார்கள். இதில் மல்லை சத்யா அவர்கள் இனிமேல் இப்படிப்பட்ட பதிவுகள் வராது, அப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்படாது, அதற்கு நான் ஒருபோதும் இடம் கொடுப்பதில்லை என்று உறுதிமொழி கொடுத்து, ஆகவே இதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் சகோதரர் துரை வைகோ என்று சொன்னதோடு, நான் இயக்கத்திற்கும் மறுமலர்ச்சி திமுக கழகத்திற்கும் தலைமைக்கும் முதன்மை செயலாளருக்கும் பக்கபலமாக உறுதுணையாக இனி நான் உறுதியாக செயல்படுவேன் என்று சத்யா அவர்கள் சொன்னார்கள். முதன்மை செயலாளர் துரை வைகோ அவர்கள் அதனை ஏற்றுக்கொண்டு ஒற்றுமையாக இருந்து இந்த இயக்கத்தை வலுப்படுத்துவோம் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல், நடந்தவைகள் நடந்து முடிந்தவைகளாக இருக்கட்டும், இனி நடப்பவைகள் நல்லவைகளாக இருக்கட்டும் என்று துரை வைகோ அவர்கள் கூறியதோடு, இருவரும் ஒருவரை ஒருவர் கட்டி தழுவிக்கொண்டு கரம் குலுக்கி நாங்கள் இணைந்து பணியாற்றுவோம் என்ற சமிக்கையை அதன் மூலமாக வந்திருக்கிற நிர்வாகக்குழு உறுப்பினர்களுக்கு தெரிவித்து, பலத்த கர ஒலிக்கு மத்தியில் எனது வலது பக்கத்தில் துரை வைகோவும் இடது பக்கத்தில் மல்லை சத்யாவும் நின்று புகைப்படமும் எடுத்துக்கொண்டார்கள். இந்த வக்ஃபு இஸ்லாமியர்களுக்கு விரோதமான சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து அநீதியும் அக்கிரமும் நிறைந்த அந்த மசோதாவை நிறைவேற்றிய நரேந்திர மோடி அரசுக்கு எதிராக அந்த நரேந்திர மோடி அரசை கண்டித்து வருகிற இருபத்தி ஆறாம் தேதி வருகிற இருபத்தி ஆறாம் தேதி காலை பத்து மணிக்கு சென்னையில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஆர்ப்பாட்டம் நடத்துவது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இதில் சென்னை மாநகரில் நானும் துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா அவர்களும் துணை பொதுச் செயலாளர் ஏ கே மணி அவர்களும் மற்ற கழக தோழர்களும் நாங்கள் கலந்து கொள்வோம். மதுரையில் முதன்மை செயலாளர் துரை வைகோ அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் புதூர் பூமிநாதன் அவர்களும் துணை பொதுச் செயலாளர் திமு ராஜேந்திரன் அவர்களும் தலைமை தாங்கி நடத்துவார்கள். கோவையில் அவைத்தலைவர் ஆடிட்டர் அர்ஜுனராஜ் அவர்களும் கழகத்தின் பொருளாளர் செந்திலதிபன் அவர்களும்.
Welcome to Springtide, an extraordinary living experience nestled in the heart of
அங்காங்க அந்த மண்டலத்திலே உள்ள மாவட்ட செயலாளர்களும் இந்த மூன்று இடங்களிலும் சென்னை, மதுரை, கோவை, திருச்சியில் அண்மையில் தான் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ அவர்கள் தலைமையில் பத்தாயிரத்துக்கு மேற்பட்டோர் கலந்து கொண்ட ஆர்ப்பாட்டத்தை நடத்தி முடித்திருக்கிறார்கள். அதனால் தான் திருச்சியை நாங்கள் தேர்ந்தெடுக்கவில்லை. மற்ற மூன்று இடங்களிலும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறும். கழகத்தின் பொதுக்குழு ஜூன் மாதத்தில் நடைபெறும். தேதி, இடம் பின்னர் அறிவிக்கப்படும்.
முதன்மை செயலாளர் பொறுப்பை ராஜினாமாங்கிறத வாபஸ் வாங்கணும்.
அதை சொன்னவுடன் அதை அவர் சத்யா கூறியதை ஏற்றுக்கொண்டு நான் எடுத்த முடிவை திரும்ப பெற்றுக்கொள்கிறேன் என்று முதன்மை செயலாளர் துரை வைகோ அவர்கள் கூறி அந்த நிகழ்ச்சியை முடிவுற்றது.
கசப்பான விஷயங்கள் எந்த மாதிரியான கசப்பான விஷயங்கள் சொல்லி இது போல சார், இந்த கசப்பான விஷயங்கள் வேற என்ன விஷயம், என்ன என்ன காரணத்தினால இந்த
கருத்து வேறுபாடுக்கான என்ன காரணம் சார்? அடிப்படை என்ன காரணம்
நான் சொல்லுங்க.
எல்லாம் பேச முடியாது.
நான் பேசுறேன் நான் பேசுறேன்
இது ஒரு குடும்பத்துக்குள்ள நடக்கிற மாதிரி அது பேசி பரஸ்பரம் பேசி கொண்டிருந்தது.
நான் பேசுறேன்
இல்ல ம.தி.மு.க வந்து
இல்ல மற்ற மற்ற கட்சிகள்
நான் பேச நான் பேசுறேன்
எவ்வளவு ஒரு ஒரு கட்டுக்கோப்பாக இருக்கக்கூடிய ஒரு இயக்கம்.
சார்
பல போராட்டங்கள் இயக்கங்கள் பண்ணும்போது தொண்டர்கள் ஒரு அரவணைச்சு இருப்பீங்க. இப்படி வந்து பேச வேண்டிய சூழலுக்கு வந்ததுக்கான காரணம் என்ன?
அது நீரடித்து நீர் விலகாது. அதனால நீங்க சொன்ன அடிப்படையிலேயே ஒரு பெரிய பூதாகாரமாக ஏடுகளிலே எட்டு காலம் பெற்ற செய்தி என்ன ஒண்ணும் இல்லாம நாளைக்கு ஒரு கால செய்தியா போச்சே என்று நினைக்கிற அளவுக்கு அது எங்களுடைய இயல்பு. தோழர்களிடத்தில் இருக்கக்கூடிய பாச உணர்ச்சி, அந்த அன்பு கட்டுப்பாடு, அது அவர்களை இணைத்து வைத்திருக்கிறது. இருவரும் மனம் விட்டு பேசினார்கள், இதயம் திறந்து பேசினார்கள். அதை மகிழ்ச்சியாக அனைவரும் கைதட்டி வரவேற்றார்கள்.
சார் எதிர்கட்சியில இருக்கக்கூடிய நபர்களை தொடர்பு இருக்கின்ற காரணத்தினால்
சார்? ஒரு கூட்டணியில இது ஒரு பின்னடைவை ஏற்படுத்தாதுன்னு நினைக்கிறீங்க? திமுக கூட்டணியிலே இது ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் நினைக்கிறீங்களா? இந்த மாதிரி உட்கட்சி பிரச்சனை.
இது எப்படி பின்னடைவு ஏற்படுத்தும்? இல்ல இல்ல, நீங்க பின்னடைவை ஏற்படுத்தணும்னு சில பேர் எதிர்பார்த்து கட்சி பிளந்தது உடைந்ததுன்னு போட முடியாம போச்சே அங்கிற கவலை உங்களுக்கு வேண்டாம்.
துரை வைகோ முதன்மை செயலாளர் பதவியை விலகுற அளவுக்கு அவருக்கு என்ன மாதிரியான வருத்தத்தை ஏற்படுத்தும்?
சார் இந்த
நான் பேச
ஏங்க கூட்டத்துக்குள்ள எல்லாம்
கசப்புத்தன்மையான விஷயங்கள் வந்து தெரிவித்தனால் சார்
நான் பேச நான் பேச என்ன பத்தி கேட்கணும்.
அது
கேள்வி சொல்லுங்க நீங்க.
சார் அதான் சார் உங்களோட மன
உங்களுக்கு அந்த முதன்மை செயலாளர் பதவிங்கிறது எல்லா தொண்டர்களும் சேர்ந்து நிர்வாக குழுல வாக்கெடுப்பு முறையில வந்திருந்தீங்க.
அது வேண்டாம்,
இந்த பதவியை விட்டு நான் போறேன்னு சொல்ற அளவுக்கு உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு
அதெல்லாம் வேண்டாம்.
இல்ல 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 இதோட இது இதுதான் அது உங்க கேள்வி சொல்லுங்க.
வருத்தத்தை கொடுத்தது?
ரெண்டு சேர்த்து பதில் சொல்லிடுறேன்.
அதேதான் சார், உங்களோட கசப்பான ஒரு விஷயங்கள் என்ன காரணத்தினால?
ஆ சரி, சொல்லுங்க.
கசப்பான விஷயங்கள் ஒன்றும் இல்லை.
அதாவது இருக்குல்ல, கேட்கல.
ஓகே ஓகே சவுண்டா சவுண்டா
சத்தமா பேசுறேன், சத்தமா பேசுறேன்.
எல்லா இயக்கங்கள்ல ஒரு ஜனநாயக இயக்கத்துல மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். சில நேரங்கள்ல வந்து அந்த இயக்க தோழர்கள் மத்தியில, நிர்வாகிகள் மத்தியில ஒரு குழப்பங்கள் வர்றதுதான், கருத்து வேறுபாடுகள் வர்றது ஒரு இயற்கை தான், அது தவிர்க்க முடியாது. எல்லா இயக்கத்திலும் அது உண்டு. அதுபோல சில சமூக வலைதளங்கள்ல சில பதிவுகள் அது மூலியமா வந்து ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு அவப்பேறு, தலைமைக்கு ஒரு அவப்பேறு உருவாக்குகிற சூழ்நிலையில தான் இந்த நிகழ்வு நடந்தது. அது பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நிர்வாகிகள் கூட்ட கூட்டத்தில் இன்னைக்கு இன்னைக்கு நிர்வாகிகள் கூட்டங்கிறது இது வந்து மாவட்ட செயலாளர்கள், முக்கியமான நிர்வாகிகள், மூத்த நிர்வாகிகள் கலந்துக்கிறதுல ஒரு விவாத தலைவர் சொன்ன மாதிரி மனம் விட்டு எல்லாருடைய கருத்து என்ன, என்ன நினைக்கிறாங்கிறது எல்லாரும் பேசினாங்க. அவர் சகோதரர் மல்லை சத்யா பேசியிருக்கிறார், பொருளாளர் அவைத்தலைவர் எல்லாரும் பேசியிருக்கிறார், மாவட்ட செயலாளர் பெரும்பான்மையான கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. அந்த இறுதி முடிவுல வந்து இயக்க நலன், இயக்க தந்தை நலன் அதுதான் முக்கியம். அதுக்காண்டி வந்து நம்ம இந்த நேரத்துல வந்து இயக்கம் கட்டுக்கோப்பாக இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ்நாட்டு நலனுக்காண்டி இன்னைக்கு போராடுற ஒரு இயக்கம் மறுமலர்ச்சி திமுக. இந்த இயக்கத்துடைய பயணம் இனியும் சீரும் சிறப்புடன் தொடரணுங்கிறதுக்காண்டி நாங்க பேசுறோம். சகோதரர் மல்லை சத்யா பொறுத்த வரைக்கும் சில நிகழ்வுகள் பொறுத்த நாங்க நான் முதற்கொண்டு பல பேர் குற்றச்சாட்டு வைக்கும் போது எல்லாம் முடிவுல கடைசி என்னன்னா சில அது வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாரு. இனிமே வந்து இந்த இயக்கத்துக்கும் தலைவருக்கும் எனக்கு உறுதுணையா பக்கபலமா இருக்கிறாரு ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு. அந்த வாக்குறுதியின் அடிப்படையில் அதை ஏற்றுக்கொண்டு மீண்டும் நான் முதன்மை செயலராக தொடருவேன் என்று நான் சொல்லியிருக்கிறேன். அது மாத்திரம் கிடையாது, நான் ஏற்கனவே பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறேன். நான் இந்த இயக்கத்துக்கும் இந்த இயக்க தலைமைக்கும் யாரெல்லாம் உழைக்கிறாங்களோ பாடுபடுறாங்களோ அவங்க என் தலைமையில வச்சு நான் கொண்டாட தயாரா இருக்கிறான்னு இயக்கத்தோழர் நம்முடைய சகோதரர் மல்லை சத்யாவுடைய அரசியல் வாழ்விற்கு நானும் உறுதுணையா இருப்பேன் என்று சொல்லி நான் முடிச்சிருக்கிறேன்.
கட்சி விரோத நடவடிக்கை தான் வெளியில போனவங்களோட தொடர்புல இருந்தாரு.
இல்ல இல்ல அது விடு, அதாவது இல்ல இல்ல அது மொத்தத்துல இல்ல மொத்தத்துல வந்து அவர் வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாரு.
அதெல்லாம் அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க.
நான் வந்து நான் பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னேன். நான் அரசியல்வாதியா நான் பேசுறேன், சக மனிதனா நான் பேசுறேன். சகோதரர் மல்லை சத்யாவே நம்முடைய இயக்க தந்தை, நமக்கு தந்தை போன்றவர், அவரை பாதுகாக்க வேண்டிய கடமை உனக்கு உங்களுக்கும் எனக்கும் அனைவருக்கும் உண்டு. நீங்க கொடுக்கிற அந்த வாக்குறுதியின் அடிப்படையில் அதை நம்பி நான் என்னுடைய ராஜினாமாவை நான் வாபஸ் வாங்குகிறேன்னு சொல்லியிருக்கிறேன். நான் நாங்க எல்லாருமே அடுத்து வந்து இனிமேல் இது போன்ற குழப்பங்கள் இந்த இயக்கத்துல நடக்கக்கூடாது, இது கட்சிக்கு நல்லதில்ல, தலைவருக்கு நல்லதில்லைன்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்கிறாங்க. தயவு கூர்ந்து பத்திரிகை தோழர்கள் நண்பர்கள் பொறுத்த வரைக்கும் இந்த இயக்கம் பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டு வாழ்வாதாரங்களுக்கு போராட இயக்கம், போராட ஒரு தலைவர், அரசியல் எல்லைகளை கடந்து தேர்தல் அரசியலை கடந்து இந்த பாடுபட்ட இந்த இயக்கம், இந்த தலைவர், இவங்க நாங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சு நீங்களும் இந்த சில இனிமே இது நடந்த தலைவர் சொல்லிட்டார்ல, நடந்ததவே நடந்தவையா இருக்கட்டும், இனிமேல் இனிமேல் நடக்க இருக்கின்றது நல்லவையா இருக்கட்டும் சொல்லியிருக்கிறாரு. அது மாதிரி நல்லதே நடக்கட்டும் சொல்லி நம்ம இருப்போம்.
மல்லை சத்யா சார், நீங்க ஒரு ரெண்டு வார்த்தை.
அப்ப
இல்ல, உங்களோட கருத்துக்கள் ரெண்டு வார்த்தை.
உங்களுடைய கருத்துக்கள் உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க சார்.
சொல்லு, சும்மா சொல்லுங்க, ரெண்டு வார்த்தை சார் சொல்லுங்க. சொல்லுங்க சத்யா.
இல்ல, அவர் மனம் விட்டு பேசிட்டாரு. உங்க மனசுல இருக்கிறத என்ன நீங்க புதுவெளியில சொல்லிட்டா நல்லா இருக்கும்.
அவர் பேசாம போயிட்டாருன்னு எழுதுவாங்க. சத்யா, அவர் பேசினார், இவர் பேச மறுத்து விட்டாருன்னு போடுவாங்க.
Only twenty-nine rupees, six days Vedic Maths Summer Camp. Don't calculate in a slow way. Enroll course and master top speed method. You can solve the questions in seconds. Attention dear parents, if your child is studying in class one to ten, join course now, only twenty-nine rupees today, includes fifty plus maths top tricks, fifty plus science core concepts. Come and learn with teachers from I I T, N I T. Super discount is ending soon. Only twenty-nine rupees today. Enroll now.
Acha, by the way, I'll tell you something. Power B I is actually ten times better than Microsoft Excel. And yes, I know this might shock some people, but it is true. Microsoft Power B I can handle large data sets that Excel to can't even open. And it doesn't stop there. Companies like I B M, Meta, Deloitte, Amazon, and even Capgemini are willing to pay seventeen to twenty-four lakh per annum salary packages to employees who have Power B I in their resume. Anyone can literally learn this tool very easily, and that too in just two days without any coding or any kind of prior experience. How
பத்திரிகையாளர்களுக்கு நன்றி.
என்னுடைய அரசியல் முகவரியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற குடத்திலிட்ட விளக்காக இருந்த என்னை குன்றின் மேல் வைத்து அழகு பார்க்கும் என் அன்பு தலைவர் வைகோ அவர்கள் அவர் சொன்னதுதான் இங்கே நடந்தது. கழகத்துடைய முதன்மைச் செயலாளர், திருச்சி நாடாளுமன்றத்துடைய பெருமைக்குரிய உறுப்பினர் சகோதரர் துரை வைகோ அவர்கள் அவர் அந்த பதவியில் நீடிக்க வேண்டும், என்னுடைய நடவடிக்கை என்னுடைய நடவடிக்கைகள் அது காயப்படுத்தியிருக்குமேயானால் அதை நான் அதற்காக வருத்தம் தெரிவிக்கிறேன். நீங்கள் தொடர்ந்து இயக்கத்தை முன்னெடுத்து செல்கின்ற இடத்தில் முதன்மைச் செயலாளராக தொடர வேண்டும் என்ற என்னுடைய விருப்பத்தை சொல்லியிருக்கிறேன். அவரும் அதை மறுபரிசீலனை செய்து தொடர்வதாக சொல்லியிருக்கிறார். இணைந்த கைகளுக்கு எப்பொழுதுமே வலிமை அதிகம். நாங்கள் இணைந்திருக்கிறோம். மனிதன் பலவி பலகீனமானவன். அந்த மனிதனை ஒரு காற்று கூட கீழே தள்ளிவிடும், ஒரு கல் இடறிவிடும், அலை கூட தடமாறிவிடும். ஆனால் மனிதர்கள் பலமானவர்கள். அந்த பலமான மனிதர்கள் அந்த கல்லை உருவாக்குகின்ற மலையை கூட உடைத்தெறிகின்ற சக்தியும், காற்றை கைது செய்து மின்சாரத்தை உருவாக்கக்கூடியதும், கடல் அலையிலிருந்து மின்சாரத்தை எடுக்கக்கூடிய வல்லமை பெற்றது மனிதர்கள். எனவே நானும் சகோதரர் துரை வைகோ அவர்களும் இணைந்து இந்த இயக்கத்தை என் லட்சிய தலைவர் வைகோ அவர்கள் கண்ட கனவுகளை வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாக இருந்து நாங்கள் இணைந்து பணியாற்றுவோம்.
இல்ல, மனசெல்லாம் சேர்ந்திருக்கு, கை சேர்ற அவசியம் கிடையாது. மனசே இதயங்களே சேர்ந்திருக்கும் போது கை சொல்றதுன்னு அவசியமே கிடையாது.
கை கோக்குலாம் தவறு கிடையாது, கை கொடுத்தா நல்லா இருக்கும்ல.
அப்பதான் அப்பதான் கை கொடுத்தீங்க.
வாங்க, எல்லாரும் பிடிங்க, எல்லாரும் பிடிங்க, எல்லாரும் பிடிங்க.
ஆ, இரண்டு கைகளையும் இணைத்து வைப்பவன் வைகோ.